புதுச்சேரி மாநில கலை இலக்கிய பெருமன்றம் நிகழ்த்திய பாரதி விழா வருடா வருடம் டிசம்பர் மாதத்துல நாங்க எதை எதிர்பார்க்கிறோமோ இல்லையோ கலை இலக்கிய பெருமன்றத்துடைய பாரதி விழாவை எதிர்பார்ப்போம்.
இரு வர ஃப்ரேம்.
விழா ரொம்ப சீரும் சிறப்புமா இதயா கல்லூரி வளாகத்துல நடைபெற்றுச்சு. பேச்சு போட்டி, கவிதை போட்டி, பாடல் ஒப்புவித்தல் இப்படி பல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு, சிறப்புரை, வாழ்த்துரைன்னு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா அமைஞ்சது.
இது நல்லா நல்லா வரணும்.
வழக்கம் போல எதிர்பார்க்காத மாதிரி இன்னைக்கு எலிசபெத், நம்முடைய Thannambikai kalaikuzhu எலிசபெத் மிகப்பெரிய ஒரு நல்ல கலைஞர். அவங்க மகாகவி பாரதியின் அந்த வேடம் பூண்டு வீராவேசமாக மேடையில ஒரு வெற்றி முழக்கம் இட்டார்கள். அதைத் தொடர்ந்து இப்ப மகாகவி பாரதியோடு இணைந்து பாரதி படத்துல வர ஒரு பாடல்ல நாலு வரி நாங்க ரெண்டு பேரும் பாட போறோம். பாடலாமா? ஓகே. மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, கோயில் போல பாட்டு ஒண்ணு, கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கும் இன்னும் தெரியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு.